உங்கள் பகுதி செய்திகள் உடனுக்குடன் உள்ளங்கையில் Temple City News. City Union வங்கி, ராசியான பேங்க், ஈஸியான பேங்க், சிட்டி யூனியன் பேங்க். பிரம்மஹத்தி தோஷம் போக்கும் ஸ்தலமான திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி கோவிலில் ஏராளமான பக்தர்கள் தோஷம் நீங்க வழிபாடு மேற்கொண்டனர்.
சிஷ்யனுக்குன்னு ஒரு வரம்பு இருக்கு. அந்த வரம்பை அந்த சிஷ்யன் மீறக்கூடாது. இப்ப பள்ளிக்கூடத்துக்கு போறான், குழந்தையெல்லாம் படிக்கிறது, நீ மார்க் எடுக்கலைன்னா வாத்தியார் கண்டிச்சா அவன் மேல அங்க சட்டம் போட்டு என்ன பண்ற உள்ள கண்டிக்கலைன்னா குழந்தைகள் எப்படி படிக்கும்?
திருவாவடுதுறை ஆதீனத்திற்கு சொந்தமான திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி திருக்கோவில் பிரம்மஹத்தி தோஷம் நீக்கும் ஸ்தலமாகும். கும்பகோணம் அருகே உள்ள இந்த திருக்கோவிலில் பஞ்சமி திதி நாளும் வியாழக்கிழமையும் சேர்ந்த நன்னாளில் தோஷம் நீங்க வேண்டி தமிழகம் முழுவதும் இருந்து நூற்றுக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்தனர்.
உட்காருங்க.
சிவாச்சாரியார்கள் சிறப்பு பூஜைகள் செய்து தோஷம் நீங்க வழிபாடு மேற்கொண்டனர். பூஜைகளுக்கு வந்த பக்தர்கள் பயபக்தியுடன் சுவாமி தரிசனம் செய்தனர்.
செல்லுமாம் ஞானம் நன்மை செங்கல்லால் நூறு கோடி. செங்கல்லால் அந்த கோயிலை திருப்பணி பண்ணிட்டோம்னு வச்சுக்கோ, நூறு கோடி பலன் கிடைக்கும். அதையே கருங்கல்லால திருப்பணி பண்ணோம்னா என்ன சொல்லுது? ஒவ்வொரு கோவிலுக்கு போய் என்ன பண்றாங்க? உழவார பணி பண்றாங்க. உழவார பணி பண்ணி அந்த புல்லை நான் சொன்னேன் இல்லையா, புள்ளினால் வருடம் கோடி, அந்த கோடி பலனை அவங்க அடையிறாங்க. புது மண்ணால் பத்து கோடி. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க? அதுலயே ஒரு பணி செய்யறவங்க அந்த புல்லை எடுத்துட்டு மண்ணை சுத்தம் பண்ணி சாணி தெளிச்சு விடுறாங்க. அதுக்கு அடுத்தபடியா கொஞ்சம் வசதி இருந்ததுன்னா செங்கல்லால அதை திருப்பணி பண்றாங்க. அந்த தலைய செங்கல் தர போட்டு கொடுக்குறாங்க. அதையும் தாண்டி என்ன பண்றாங்க? கருங்கல் திருப்பணி பண்றோம் கும்பாபிஷேகம்னா. இப்படிப்பட்ட திருப்பணிகளை கலந்துக்கிறதுனால நமக்கு ஏழு ஜென்மாவில செய்யற பாவங்கள் போகுது. என்ன சாமி சொல்றீங்க? மக்கள் பாவம் செஞ்சா யாருக்கு போகும்? ஒரு ராஜாவுக்கு போய் சேரும். அந்த ராஜா ஒரு பாவம் பண்ணானா யாருக்கு போய் சேரும்? ஒரு பிராமணனுக்கு போய் ஒரு பிராமணனும் பாவம் பண்ணானா யாருக்கு போவோம்? அந்த பிராமணனுடைய குருவுக்கு போவோம். அந்த குருவும் பாவம் பண்ணானா என்ன பண்ணும்? அந்த லோகம் சுபிட்சம் இருக்காது. ஒரு குரு.